Thoorika Saravanan audio நாவல்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ கதைக்குள்ளே போகலாமா? அமுதம் பொழியும் குமுதம் மலரும். எழுத்து மற்றும் வாசிப்பு உங்கள் தூரிகா. அத்தியாயம் 7. அன்னையின் வீட்டுக்குச் சென்றுவிட்டு தன் வீட்டுக்குள் நுழைந்தவனுக்கு உடலெல்லாம் ஏதோ புதுவித உணர்ச்சி பொங்கிப் புளகித்துக் கொண்டிருந்தது. உணவு வேண்டாம் என்று வேலையாளுக்குச் சொல்லிவிட்டு மாடியில் தன் அறைக்குச் சென்றவன் நேராக குளியலறைக்குச் சென்று குளிர் நீரில் 10 நிமிடங்கள் தலையை காட்டிய பின்னர்தான் அவன் உணர்வுகள் சமநிலைக்கு வந்தது. தலையை துவட்டி கொண்டிருந்தவன் மனம் மட்டும் சிறிது நேரம் முன்னர் உணர்ந்த மனத்திலேயே பிடிவாதமாக நிலைத்து நின்றது. அவன் மரகதத்தின் வீட்டினுள் நுழைந்த போது தலை ஒரு பக்கம் தொங்கி வாய் லேசாக பிளந்து அமர்ந்த வாக்கிலேயே உறங்கிக் கொண்டிருந்த குமுதாவை கையை பிடித்து இழுக்க முயன்று கொண்டிருந்த மரகதத்தைக் கண்டவன் வாய்விட்டுச் சிரிக்கவும் அவரும் முயற்சியை கைவிட்டு திரும்பி பார்த்தார். ஏ கிழவி, என்ன கொமரியோட மல்லு கட்டிட்டு கிடக்க? ஏமல நீ வேற, நானே இவளை தூக்க முடியாம கடுப்புல கிடக்கேன். ஏன் என்னாச்சு, இங்கனே உறங்கிட்டாளா? எழுப்பினா எழும்ப மாட்டுக்காளா? அதை ஏன் கேட்க, காலையில இருந்து நல்லாத்தான் சுத்தி வாரா. ராவு 9 ஆனா கோட்டி பிடிச்சுக்கிடுது. வந்த மொத நாளே இப்படித்தான் இங்கனையே உறங்கிட்டா. உலுக்கு உலுக்குன்னு உலுக்குதேன், ஒன்னும் சோலியாவல. கடைசியில இங்கனையே உறங்குன்னு விட்டுட்டேன். ஆனா பாவம் புள்ளைக்கு காலையில காலு முதுகெல்லாம் ஒரே கொசுக்கடி. ஏன் கொசுக்கடி? அதான் வீடு முழுக்க சன்னலுக்கெல்லாம் கொசு வலை போட்டுத்தானே இருக்கு. எல்லா ரூம்புலையும் இருக்குலே. இங்கன வாசக்கதவை திறந்து வச்சிருந்தமா, அதனால கொசு நிறைய வந்துருது. நெதமும் 8:45 ஆகவுமே ரூம்புக்கு போன்னு சொல்லிடுவேன். இன்னைக்குன்னு போன காணோம்னு கொஞ்சம் தாமசிச்சேன் சமயக்கட்டுல. வந்து பாக்கையில உறங்கிட்டா. அவளை திரும்பி பார்த்தவனின் மனது கிடைத்த வாய்ப்பை விடாதே என்றும் உன் ஆசையை இதன் மூலம் நிறைவேற்றிக் கொள்ள பார்க்காதே என்றும் இரு கூறாய் பிரிந்து சமரிட கள்ளமனம் நல்ல மனத்தை வெற்றி கொள்ள சட்டென எழுந்தவன், நீ போய் அவ ரூம்பு கதவை திறந்து வையி என்று விட்டு வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டான். உறங்கிக் கொண்டிருந்தவள் முதுகுக்கு அடியில் ஒரு கையும் முழங்கால்களின் கீழே இன்னொரு கையும் கொடுத்து அவளை பூக்குவியலாய் அள்ளிக்கொண்டவன் பிறகே அது பூக்குவியல் அல்ல புளிமூட்டை என புரிந்து கொண்டான். புரிந்து கொண்டதில் வாய்விட்டு சிரிக்க தோன்ற கட்டுப்படுத்தி கொண்டவனாக கொஞ்சம் கைகளை லாவகமாக உதறி விடுத்து வாகாக அவளை ஏந்தி கொண்டு அவளது அறைக்கு தூக்கிச் சென்றான். மரகதத்தின் வீட்டின் முன் பெரிய மல்லிகை பந்தல் உண்டு. மல்லிகையின் வாசத்துக்கு பாம்புகள் வரும் என்பதால் சிறியானங்கை, ஆடுதீண்டாப்பாளை, நாகதாளி போன்ற செடிகளையும் அருகில் வளர்த்தனர். அந்த மல்லிகை மலர்களை முன்னெல்லாம் இளம் பெண்கள் வந்து பறித்து கொண்டு செல்வர்.
குமுதா வந்ததிலிருந்து அவளையே பறித்து தொடுத்து வைத்து கொள்ளச் சொல்லி மரகதம் சொல்லியிருக்க, மாலையில் அவள் வைத்து கொண்டிருந்த மல்லிகைப்பூவின் மணமும் செயற்கை வாசனை திரவியங்கள் எதுவுமின்றி சிகைக்காயும் வெந்தயமும் கலந்து அவள் கூந்தலிலிருந்து வரும் மணமும் அவள் மேனியிலிருந்து வரும் குளியல் பொடியின் மணமும் கலந்து கட்டி வீச, முகத்தை அவள் கூந்தலில் புதைத்து கொண்டு அந்த நறுமணத்தை நுரையீரலெங்கும் நிரப்பிக்கொள்ள அவன் உடலின் ஒவ்வொரு அணுவும் துடிக்க நடையை விரைவுபடுத்தினான். அறையை அடைந்திருக்க அங்கிருந்த ஒற்றை கட்டிலில் அவளை அலுங்காது அவன் படுக்க வைக்க மரகதம் போர்வை கொண்டு மூடிவிட்டார். விளக்கை அணைத்துவிட்டு இருவரும் வெளியேறி கூடத்துக்கு வர, ஆமா 9 மணிக்கெல்லாம் உக்காந்த இடத்திலேயே உறங்குதாளே, இவ எங்கன படிச்சு மார்க் வாங்கி? அவன் ராகமாக இழுக்க, அதனலே அப்படி சொல்லிட்ட, ராத்திரி வெள்ளன உறங்குனாலும் காலை 4 மணிக்கெல்லாம் முழிச்சுக்கிடுதாளே, காலையில இன்னும் பொழுதாகவும் படிப்பு எழுத்துன்னு நல்லா தான் படிக்குதா, பள்ளிக்கூடத்துல கூட ஏதோ பரீட்சையில முழுசா மார்க் வாங்கிட்டேன் தன்னு சொன்னாளே, படிச்சா சர்தான். நீ என்ன ஃபேக்டரியில இருந்து நேரா இங்கன வாரியா? சாப்பாடு இங்க உங்குதியா? அன்னையின் கையினால் உணவுண்டு நாட்கள் ஏன் மாதங்களே ஆகியிருக்க ஆசை கொஞ்சம் தயக்கம் கொஞ்சமாக அரை மனதாக ம் சரி என்றான். சமையலறைக்குச் சென்றவர் வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் பொடி பொடியாக நறுக்கி கேழ்வரகு மாவில் கலந்து தண்ணீர் சேர்த்து பிசைந்து அடையாக தட்டி சுட்டெடுத்து தட்டில் வைத்து கொண்டு வந்து கொடுக்க அவனுக்கு அந்த மணத்திலேயே நாவில் நீர் ஊறியது. தாயோடு அறுசுவை போம், தந்தையோடு கல்வி போம், தாரத்தோடு சகலமும் போம் என்ற ஔவையின் வரிகள் நினைவில் வந்தன அவனுக்கு. மற்ற இரண்டும் அவன் விஷயத்தில் நடக்கவில்லை என்றாலும் அன்னை அவன் வீட்டை விட்டு வெளியேறிய பிறகு உடல் உரத்துக்கென உண்பவன் ரசித்து ருசித்து உண்பது வெகுவாக குறைந்துதான் போய்விட்டது. அவனுக்கு கேழ்வரகு அடை பிடிக்கும். அதுவும் அதில் முருங்கை இலை இட்டுச் செய்வது மிகவும் பிடிக்கும். ஆனால் இப்போது கீரை கலந்தால் வெந்தெடுக்க நேரமாகும் என்பதால் வெறுமனே செய்திருக்க மரகதத்துக்கு அவன் நாவின் ருசி அத்துப்படி. அவன் உண்டு கொண்டிருப்பதற்குள் அடுத்தடுத்து எடுத்து வந்து அவர் கொடுக்க 4 அடைகளை உண்டு முடித்த பின் இத்தோட போதும் என்றவன் உண்டு முடித்து கையையும் கழுவி வந்தான். சரி, நான் கிளம்புதேன், கதவை சாத்திக்கிடுங்க என்றவன் வீட்டுக்கு வந்து சேர்ந்து குளித்து முடித்த பின்னும் மூளையில் குமுதாவை கையில் ஏந்திய போது உணர்ந்த மனம் நின்று சண்டித்தனம் செய்ய தன் உணர்வுகள் செல்லும் வழி அறிந்தவனுக்கு ஆயாசமாக இருந்தது. இனி அவள் இருக்கும் நேரம் அங்கே செல்லவே கூடாது என முடிவெடுத்து கொண்டவன் அப்படியே உறக்கத்தில் ஆழ்ந்து போனான்.
காலை எழுந்த குமுதா வழக்கம்போல் வேலைகளைச் செய்தாலும் அவள் மனதை முதல் நாள் நடந்த நிகழ்ச்சி அரித்து கொண்டேதான் இருந்தது. நான் என் பொண்டாட்டியை அடிச்சு கொடுமைப்படுத்தினேன், அவ என்னை விட்டுட்டு இன்னொருத்தன் கூட ஓடிட்டா என்ற அமுதனின் வார்த்தைகள் காய்ச்சிய ஈயமாய் அவள் காதுகளுக்குள் புகுந்து அவளை புகைய வைத்துக் கொண்டிருந்தன. அமுதன் மனைவியை கொடுமைப்படுத்தினானா? அவன் மனைவி அவன் கொடுமை தாங்காமல் இன்னொருவனுடன் ஓடிவிட்டாளா? இந்த விஷயம் தெரிந்ததனால்தான் அந்த ஆசிரியை அத்தனை இளக்காரமாக அவளை பார்த்தாளா? குமுதாவுக்கு தாழவே முடியவில்லை. அமுதன் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தாள் அவள். அவளுக்கு உதவி செய்ததால் மட்டுமல்ல, அவள் சொந்த விவரங்கள் கேட்டதும் அவனது கோபம், பள்ளியில் வைத்து அவளிடம் சீண்டிய போது அவள் போதிய எதிர்வினையாற்றவில்லை என்ற அவனது ஆதங்கம் என எல்லாம் சேர்ந்து பெண்ணின பாதுகாவலன் அவன் என்பது போன்ற பிம்பத்தை அவள் மனதில் கட்டமைத்திருந்தது. ஆனால் அவனே அவன் வாயால் மனைவியை கொடுமைப்படுத்தியதாக ஒத்துக்கொள்ளவும் அவளுக்கு என்ன செய்வதென தெரியவில்லை. ஒருவேளை அவன் மனைவி மிகவும் மோசமானவளோ, அதனால்தான் அமுதன் அப்படி செய்தானோ என அமுதனுக்கு சாதகமாகவே அவள் மனம் யோசித்தது. மண்டையை உடைத்து கொண்டவள் கடைசியில் மரகதத்திடமே கேட்டுவிடலாம் என முடிவெடுத்தாள். அதன் விளைவாக அன்று மாலை இருவரும் வேப்ப மரத்தடியில் அமர்ந்து காப்பி அருந்திக் கொண்டிருந்த போது, ஏந்த உங்க பிள்ளைக்கு கோபம் ரொம்ப வருமோ? ஏழா என்னத்துக்கு திடும்னு கேக்குத? வான்ட்ட எதுவும் கோபமா நடந்துகிட்டானா? சொல்லு, காதை புடிச்சு திருகி புடுதேன் திருகி. ஆமா, நீங்க காதை புடிச்சு திருகிட்டாலும் உங்களுக்கு ஏதோ கோபம் இருந்தாலும் புள்ள மேல பாசம் இருக்குதுத்த. மரகதம் மையமாக புன்னகைத்து, பெத்த புள்ள மேல தாய்க்கு என்னடா கோபம்? அது வந்த சோக்குலேயே போயிட்டு இப்ப இப்படி தனி மரமா நிக்கானேன்னு ஒரு ஆவலாதிதான் மிச்சம் கிடக்கு. மாமனுக்கு என்ன வயசாகுதுத்த? இந்த புரட்டாசி வந்தா 22 முடியுதுத்தா. ஹா, 22 தானா? நீங்க புலம்புதத்தை பார்த்து நான் ஏதோ 30க்கு மேலன்னு நினைச்சிட்டேன். ஏட்டி குசும்பு தானே? என் பிள்ளைய பார்த்தா 30 வயசு மாதிரியா தெரியுது உனக்கு? அமுதனின் இளமையான முகமும் கம்பீரமான அங்க அசைவுகளும் வலிமையான உடலும் கவர்ச்சியான புன்னகையும் அடித்து பேசும் தோரணையும் என அவன் சிறப்புகள் எல்லாம் அவள் கண்முன் வந்து போக, இல்லதான் பொறவு ஏன் இந்த புலப்பம் புலம்புதிய? தனி மரமா நிக்காருன்னா சோடி மரத்தை சேர்த்து விட்டா கொஞ்ச நாளுல தோட்டம் தொறவுன்னு ஆயிட்டு போகுது. அதுக்குத்தான் நான் கொடுத்து வைக்கலையேத்தா. என்னத்த சொல்லுதிய? விளங்குத மாதிரித்தான் சொல்லுங்களேன்.
நீ படிக்க போகலையாக்கும், இங்கன வாய் பார்த்து கதை கேட்க உட்காந்துட்ட. எல்லாம் நாளைக்கு சனிக்கிழமை தான், நாளை பார்த்துக்கிடுதேன், நீங்க விவரத்தை சொல்லுங்க. அவரும் சொல்ல ஆரம்பித்தார். அமுதனின் தாத்தா முத்துக்குமார சுவாமிக்கு பல வருடங்களாக பிள்ளை இல்லாததால் பல ஊர் கோவில்களுக்கு சென்று வேண்டிக் கொண்டனர் அவரும் அவர் மனைவி வேலம்மாளும். அப்படி செல்கையில் மதுரை வண்டியூர் முத்தீஸ்வரர் கோவிலுக்கு சென்றிருக்கும் போது வேலம்மாள் கர்ப்பமாக இருப்பது தெரியவர அந்த முத்தீஸ்வரர் பெயரையே மகனுக்கு வைத்தார். வேலம்மாள் உயிருடன் இருந்தவரை முத்தீஸ்வரரும் நன்றாகத்தான் வளர்ந்தார். அவரது 10 வயதில் வேலம்மாளுக்கு கர்ப்பப்பையில் ஏதோ கோளாறு வந்து பல சிகிச்சைகள் மேற்கொண்டும் பலனில்லாமல் அவர் இறந்து போக, அதன்பின் முத்தீஸ்வரரின் வாழ்க்கை திசை மாறத் துவங்கியது. அன்னையை அதிகம் தேடிய அவருக்கு அன்னையைப் போல் ஆதரவு காட்டிய ஒரு பெண் சுந்தரவல்லி பழக்கமாக அவளுடன் சுற்றித் திரிந்தார். மகனின் நடமாட்டங்களை கண்காணித்த தந்தை அந்த பெண்ணை பற்றி விசாரிக்க பணக்காரர்களை வளைத்து போடும் கும்பல் என்பது தெரியவர மகனை எச்சரித்தார். ஆனால் காதல் மயக்கத்தில் இருந்த முத்தீஸ்வரர் தந்தையின் அறிவுரைகளை பொருட்படுத்தவில்லை. நாட்கள் செல்ல இறைவனின் கருணையில் அந்த சுந்தரவல்லிக்கு இவரை விட பெரிய இடம் கிடைக்க அவளே இவரை விட்டு சென்று விட்டாள். இந்த விஷயம் தன்னை போல் நடந்திருக்க தனையனோ தந்தையை குற்றம் சாட்ட வீட்டுக்குள் விபரீதங்கள் விளையத் தொடங்கின. ஆனால் ஆரம்பித்தது போலவே அனைத்தும் ஒரு நாள் அமைதியாக மனம் மகிழ்ந்த முத்துக்குமார சுவாமி மகனின் மனதை திசை மாற்ற ஏழையாக இருந்தாலும் குணவதியாக இருக்க வேண்டும் என்று பெண் பார்த்து மகனும் சம்மதித்தே மரகதத்தை மகனுக்கு கட்டி வைத்தார். அதன் பிறகே அனர்த்தங்கள் ஆரம்பித்தன. தந்தையை பழிவாங்குவதற்காகவே ஊரார் முன் அவரது வீட்டில் நடக்கும் விஷயங்கள் பேசுபொருளாக வேண்டும், ஊரில் உள்ள எல்லோரும் முத்துக்குமார சுவாமியை இளப்பமாக நினைக்க வேண்டும் என்பதற்காகவே சுந்தரவல்லியை மறந்தது போல் நடித்து அமைதியாக இருந்து திருமணத்தை செய்து கொண்டிருந்தார் முத்தீஸ்வரர். அந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக மரகதத்தை கொடுமைப்படுத்தவும் ஆரம்பித்தார். முத்துக்குமார சுவாமி தனக்கும் சுந்தரவல்லி அவரை பிரிந்து போனதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என எவ்வளவோ சொல்லியும் அவர் நம்பவில்லை. மரகதத்தை அடிமை போல் நடத்தினார். கூப்பிட்ட நேரம் எதிரில் நிற்க வேண்டும். அவர் காலால் இட்ட வேலையை தலையால் செய்து முடிக்க வேண்டும். மறுத்தால் அடி உதை. ஏன் அவளை கொடுமைப்படுத்துகிறாய் என்று முத்துக்குமார சுவாமி கேட்டால் அவரையும் மரகதத்தையும் தொடர்பு படுத்தி அசிங்கமாக பேசுவது என தன் கோபத்தை பல விதங்களில் வெளிப்படுத்தினார் முத்தீஸ்வரர். இதற்கிடையில் அமுதனும் பிறந்துவிட அவன் பொறுப்பை முழுவதுமாக எடுத்துக்கொண்டு விட்டார் முத்துக்குமார சுவாமி.
பல வருடங்கள் அவர்தான் தன் தந்தையென்றே நினைத்திருந்தான் அமுதன். விவரம் புரிய புரியத்தான் அவர் தன் தாத்தா என்பதும் எந்த நேரமும் கத்தி பேசிக்கொண்டும் அன்னையை அடித்து கொண்டும் இருப்பதுதான் தந்தை என்பதும் புரிய வந்தது. மரகதமும் அதிக பொறுமைசாலி இல்லை. அதுவும் தவறேதும் செய்யாத நிலையில் முத்தீஸ்வரர் கோபம் கொள்ளும்போது அவரும் எதிர்த்து பேசுவார். அதற்கும் சேர்த்து அடியும் வாங்குவார். நாட்கள் நகர்ந்து அமுதனது 18ஆம் வயதில் மாரடைப்பால் காலமானார் முத்தீஸ்வரர். அதீத கோபமே இரத்த அழுத்தத்தை உயரச் செய்து அவர் உயிரை குடித்து விட்டது. அதன் பிறகு மரகதம் கொஞ்சம் ஆசுவாசமானார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு ஏழை பெண்ணுக்கு கல்யாணம் என்ற பெயரில் தான் தவறிழைத்து விட்டதாக கருதிய முத்துக்குமார சுவாமி இப்போது மரகதம் இருக்கும் வீட்டையும் இன்னும் பல நில புலன்களையும் வியாபாரத்தில் பங்குகளையும் எழுதி வைத்தார். என்னதான் அமுதன் பார்த்து கொள்வான் என்றாலும் யாரையும் நம்பி மரகதம் இருக்கக்கூடாது என்று அவர் எடுத்த முடிவு நல்லதாகவே போயிற்று. அமுதன் நல்ல பையனாகவே வளர்ந்தான். அதுவும் தாயை தந்தை இழுத்து போட்டு அடிப்பதையும் கன்னம் கன்னமாக அறைவதையும் கீழே தள்ளி மிதிப்பதையும் பார்த்தே அவன் வளர்ந்திருந்ததால் கணவரின் இறப்பின் பின் அவனுக்கு மரகதம் நிறைய அறிவுரைகளை கூறி வளர்த்தார். பெண்ணை மதிக்க வேண்டும், அவள் விருப்பங்களை கேட்டு நடக்க வேண்டும், குடும்பத்தில் முடிவெடுக்கும் உரிமைகள் அவளுக்கும் தரப்பட வேண்டும், அவள் விரும்பினால் அவளையும் குடும்பத்தின் வியாபாரம் முதலிய விஷயங்களில் ஈடுபடுத்த வேண்டும், மொத்தத்தில் சக மனுஷியாக நடத்த வேண்டும் என்றெல்லாம் நிறைய அவனிடம் பேசுவார். ஆனால் கேள்வியை விட காட்சியே பலம் வாய்ந்தது என்பதை மிக தாமதமாகத்தான் அவர் உணர்ந்து கொள்ள நேர்ந்தது. அமுதனுக்கு 20 அகவை நிறைகையில் முத்துக்குமார சுவாமியும் இறைவனடி சேர அதன்பின் குடும்பத்தின் தலைவனானான் அமுதன். எந்த விஷயமானாலும் அன்னையிடம் கேட்டு அவர் சொற்படியே நடந்து கொள்வான். அப்படியே அவனுக்கு 21 வயதாகவும் திருமணம் செய்து வைக்க மரகதம் முற்படவும் மனதில் இன்னும் சில வருடங்கள் கழித்து என்ற எண்ணம் இருந்தாலும் அன்னையின் ஆசைக்கு அடிபணிந்தான். அக்கம் பக்கத்து ஊர்களையெல்லாம் சல்லடையிட்டுச் சலித்து மகனுக்காக மரகதம் கொண்டு வந்த மணப்பெண்தான் வேதவல்லி. திருநெல்வேலி சுற்றுப்புறங்களில் அப்படி ஒரு பளீர் நிறத்தை அதிகம் பார்த்துவிட முடியாது. வேதவல்லி அப்படி ஒரு நிறம், களையான முகம், கச்சிதமான உடலமைப்பு, கவர்ச்சியான நடை உடை பாவனைகள், மொத்தத்தில் கோவில் சிலையைப் போல் திருத்தமாக இருந்தாள். அமுதனும் அவள் அழகில் மயங்கித்தான் போனான். வீட்டின் மாடி பகுதி முழுவதையும் வருங்கால மனைவிக்காக மாற்றியமைக்கும் அளவுக்கு பித்தாகத்தான் சுற்றித் திரிந்தான். புகைப்படத்தில் பார்த்தே பாதி மயங்கி இருந்தவன் அவளை பெண் பார்க்க போன போது பெண் வீட்டார் இதெல்லாம் நம்ம பக்கம் பழக்கமில்லை என்று முணுமுணுத்தாலும் பிடிவாதமாக அவளிடம் தனிமையில் பேச அனுமதி பெற்று அவள் வாயாலேயே அவள் சம்மதத்தை அறிந்து கொள்ளும் வரை அவனுக்கு இருப்பு கொள்ளவில்லை.
இதையெல்லாம் பார்த்த மரகதத்துக்கும் மிகுந்த மனநிறைவே. தான் அனுபவிக்காத இல்லற வாழ்க்கையை மகன் ஆசை தீர அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தவர் மும்முரமாக கல்யாண வேலைகளில் ஈடுபட்டார். சுற்று வட்டாரத்தில் இருக்கும் கிராம மக்கள் எல்லோரும் வியக்கும்படியாக திருமணத்தை திருநெல்வேலியில் வைத்து அத்தனை சிறப்பாக நடத்தி வைத்தார். வேதவல்லியும் அவர்கள் வீட்டிற்கு வாழ வந்தாள். திருமணம் முடிந்த முதல் நாள் இரவு இருவருக்கும் சாந்தி முகூர்த்தம். அழகாக அளவாக அலங்காரம் செய்து வேதவல்லி மாடிக்கு அனுப்பி வைக்கப்பட்டாள். வேலையாட்கள் முதற்கொண்டு குடும்பமே மகிழ்ச்சியில் ஆழ்ந்திருந்தது. மறுநாள் காலை 4 மணிக்கு ஊருக்கெல்லாம் விடிந்தது. ஆனால் அவர்கள் வீட்டில். அத்தியாயம் 7 நிறைவடைந்தது. அமுதனோட கடந்த கால வாழ்க்கை, அதாவது ஃப்ளாஷ்பேக் இந்த அத்தியாயத்துல ஆரம்பிச்சிருச்சு. அவன் குமுதா கிட்ட சொன்னது போல அவனோட மனைவி ஏன் அவனை விட்டுட்டு இன்னொருத்தன் கூட போயிட்டா அப்படிங்கிறதுக்கான காரணத்தை இனி வர்ற அத்தியாயத்துல பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சீக்கிரமே அடுத்த வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.